Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் thiruvannamalai ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய Anmegam Arivom நிகழ்ச்சியில் ஆடி மாதம் எண்ணற்ற அம்மன்களையும் என் தாயாயும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறையா மாரியம்மாள் காளியம்மாள் இதே பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அதி அற்புதமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, பெண்கள் எப்படி இருக்கணும்னு உணர்த்தக்கூடியவள். சார், என் பொண்டாட்டி காளியாக இருக்கிறா சார், எங்கள் அம்மா மாரியா இருக்கிறா சார், நீங்கள் போய் பெண்களை உணர்த்தும் சார். நகைச்சுவை அல்ல, அதை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயத்தில் ஆடி மாதம்னா அம்மனை மட்டும் கும்புறதல்ல, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடிய Chidambaram த்தில் இருக்கக்கூடிய தில்லை காளி. இந்த தில்லை காளியினுடைய வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும். கோபமாகப்பட்டு ஊர் எல்லையில் போய் அவள் ஆக்ரோஷமாக இருந்தாள் அப்படிங்கிற மட்டும் அறிஞ்சிருக்கிறோம். அந்த ஆலயத்துக்கு சென்றிருப்போம். ஆனால் இந்த தில்லை காளி ஆலயத்துக்கு செல்லும் போது முதலில் நமக்கு தென்படுவது தில்லை அம்மன் பேர். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எவ்வளோ பெண்களுக்கு கோபம் வந்தாலும் சாந்த முக்கியம் அப்படின்னு உணர்த்தக்கூடியவர் தான் அந்த தில்லை காளி இல்லையா? அதேபோல் தேவைப்படும் பொழுது கோபமாக இருக்கணும், பெண்கள் அதிகமாக பேசக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். இல்லை என்றால் நீ கோபமாகி ஊர் எல்லைக்கு போயிடுவான்னு மக்களுக்கு பெண்களுக்கு உணர்த்துவதற்காக அன்னை போய் உட்கார்ந்தாலாம் ஊர் எல்லையில். அதனால தான் தில்லை காளி. தில்லைன்னா என்னங்க? தில்லைன்னா ஒரு அது ஒரு மரம், தில்லைக்கு வனம் சூடப்பட்டது அப்படின்னு அர்த்தம். மதுரையை வந்து பார்த்தீங்கன்னா கடம்ப வனம்னு சொல்லுவாங்க, கடம்ப மரங்கள் சூழப்பட்டதுன்னு அர்த்தம். தில்லைனா தில்லை வனங்கள் சூழப்பட்டது. அதனுடைய ஊர் எல்லையில் உட்கார்ந்துருக்கிறதான் தில்லை காளி. இந்த தில்லை காளியை நீங்கள் எந்த போய் நேரடியாக பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக கண்ணெல்லாம் முழித்து கொண்டு நம்ம ஒரு ரொம்ப ஒரு பய பய உணர்ச்சியை ஏற்படுத்துகிறவங்களும் அவ்வளோ கோபமாக இருப்பாளாம். ஆனால் அவள் உள்ளே வந்து ரொம்ப எளிமையாக, இந்த மாதிரி நீ கோவப்படாத, கோவப்பட்டினா உன்னோட வந்து நீ பிரிஞ்சிருவ வாழ்க்கையில், பிரிந்திருப்பது வந்துக்காக ஒன்று நீ பிறக்கலை அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்லி அவளுடைய குங்குமத்தையும் அவளுடைய எலும்புச்சம்பளம் பிரசாதமாக கொடுத்து அந்த குங்குமத்தை இட்டுக்கொள்ளும் பொழுது மனிதனுக்கு ஒரு உத்வேக சக்தியை கொடுத்து நிதானம், பொறுமை, ஒரு பெண்ணாகப்பட்டவள் தாய்க்கு சமமானவள். அந்த பெண்ணுக்கு வந்து இப்போ புலவர்களும் அறிஞர்களும் தமிழ் வேத பண்டிதர்களும் மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம் பெண்ணுன்னு உணர்த்தியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஏன் பெண்ணுக்கு உணர்த்துனாங்கன்னா, நீடிய பொறுமை பெண்ணுக்கு வேணும், அதை மீறிடக்கூடாதுங்கிற உணர்த்தக்கூடிய அற்புதமான நாள். ஆடி மாதம் நான் வந்து கும்மி அடித்தேன், திருவிழா பண்ணேன், ஆற்றுக்கு போனேங்கிறது வந்து விசேஷம்தான். ஆனால் ஒவ்வொரு அம்மனும் தன்னுடைய மனித வாழ்வுக்காக இப்படிலாம் இருந்திருக்காங்கன்னு உணர்த்தக்கூடிய அரிய நிகழ்வு மக்கள் டிவியில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். இந்த தில்லை காளி கோயிலுக்கு இன்றும் நீங்கள் செல்லுங்கள். உள்ளே நுழைந்த உடனே தில்லை அம்மனாக தான் இருப்பாள். அம்மன் சாந்த ரூபமாக இருப்பாள். இங்கே வா, ஆவேசப்படாத, கோவப்படாத, கோபத்தை குறை அப்படின்னு ஆணுக்கும் சொல்கிறாள், பெண்ணுக்கும் சொல்கிறார். உன் மனைவி தானே, ஏன் அவர்கிட்ட போய் இவ்வளோ வேகம் படுற? அம்மனா இருந்து தாயா இருந்து நான் சொல்கிறத கேளு, நமக்கு அருள் பாலித்து விட்டு அதற்கப்புறம் அவளுடைய வலது கை பக்கம் பார்த்தா தில்லை காளியாக இருக்கிறாளாம். அந்த தில்லை காளினாலே நமக்கு தெரியும். இப்போ கொல்கத்தா காளி, அகோர காளி, விகோர காளி அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காளியாகப்பட்டவளை எதற்காக அந்த முன்னோர்கள் வடிவமைச்சாங்க அப்படின்னா அசுரனை குறைக்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எங்கே அசுரன் இருக்கு? நம்ம மனசு தான் அசுரன். அசுர வேகத்தில் செல்றோமா ஆக்சிடென்ட் ஆகுது. அசுரத்தனமான வேலைகள் செய்கிறோமா, கண்ணு முன்னு தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமா லாஸ் ஆயிடுது இல்லைங்களா? இதெல்லாம் அந்த தடுத்து நிறுத்தக்கூடியவர் தான் காளின்னு அர்த்தம். ராகு கேது சஞ்சாரங்களை கட்டுப்படுத்த சர்ப்ப கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு நீக்குவள் காளி. அப்போ ஆக்ரோஷமாக இருந்தால் கூட சர்ப்ப கிரகத்து கோபக்காரனுக்கு தான் கோபத்தை பற்றி தெரியும்னு சொல்கிற மாதிரி சர்ப்பங்கள் கோபமாக இருக்குது அப்படின்னா அந்த கோபத்தை கட்டுப்படுத்துபவர்கள்லாம் காளியாம். அதனால தான் காளிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஆக ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் எவ்வாறாக நடக்க வேண்டும், எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்கிறத நம்ம கண்டிப்பாக இந்த ஆடி மாதமும் தெரிஞ்சுக்கணும். முடிந்தால் தில்லைக்காளி சென்று இந்த ஆடி மாதம் வணங்குவது கூடுதல் சிறப்பு, அல்லது அவளுடைய படத்தை வைத்து வணங்குவது. அதெல்லாம் காட்டிலையும் இந்த நிகழ்வுல தில்லைக்காளிக்கு ஆயிரம் இதிகாசங்கள், ஆயிரம் கதைகள், ஆயிரம் வழி வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் கூட சாத்வீகமாக ஒரு மனிதனுக்காக தில்லைக்காளி நமக்காக வழி நடத்தப்பட்டவள். அந்த மனிதன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல ஆணும் பெண்ணுமே உண்டு. அந்த பெண்ணுக்கு எப்படிலாம் நடந்து கொண்டால் நீ தாயாகுவாய், எப்படிலாம் நடந்து கொண்டாய் உனக்கு பிள்ளை பேர்கள் அமையும், எப்படிலாம் நடந்து கொண்டால் உன் கணவன் உன் வழிக்கு வருவாய், எப்படிலாம் நடந்து கொண்டால் உன் மாமியார் மருமகளோடு ஒத்து போயிருப்பாய், எப்படி கூட்டு குடும்பம் இருக்கும், எப்படி சிக்கனம் பண்ண முடியும், இதையெல்லாம் ஒரு சன நேரத்தில் எதனால் இழக்கிறாள்? பெண் கோபம் கொள்ளும் பொழுது இழக்கிறாள். அதே போல் பெண்ணுக்கு கோபம் வருவது நியாயம், கோபம் வரணும் பெண்களுக்கு. ஆனால் அது அகோரமாக விகோரமாக இருக்கக்கூடாது, ஆணுக்கு முன்னாடி அகம்பாவமாக தெரியக்கூடாதுங்கிறத உணர்த்துகிறாதான் தில்லைக்காளி. இப்போ தெரியுதா இந்த தில்லைக்காளியை இந்த ஆடி மாதம் நம்ம Makkal TV யில் ஏன் எடுத்துகிட்டு வந்தோம்னா, கோயிலுக்கு சென்றேன், தேங்காய் பழம் உடைச்சேன், குங்குமம் சாத்தினேன், எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு விளக்கு போட்டேன், எனக்கு அம்பாள் எதுவுமே செய்யலைன்னு குற்றம்னு சொல்வதை விட்டு விட்டு இதெல்லாம் செய்தால் அம்பாள் ஏற்றுக்கொண்டு எனக்கு சிறப்பான வாழ்வு கொடுப்பாள் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்து கொண்டு இல்லாமல் தெய்வம் என்ன எவ்வாறாக எந்த வழியில் நமக்கு வழிகாட்டுகிறது, அந்த வழியை நம்ம பின்பற்றுமானால் தெய்வத்துக்கு நிகரான வாழ்க்கையை, தெய்வத்தை அடைய முடியாது, தெய்வத்துக்கு நிகரான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் என்கிற அற்புதமான நிகழ்வை இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு அம்மனை பற்றி பார்த்தாலும் இந்த தில்லைக்காளியினுடைய அம்சம் இவ்வளோ சிறப்பு வந்தது அப்படின்னு அர்த்தம். தில்லைக்காளி நடராஜர் முன்னாடி ஆடி தோத்து போனவள்னு அர்த்தம். ஆனால் ஆண் எவ்வளோ பெரியப்பட்டவன், அந்த சிவபெருமான் எப்படிப்பட்டவன், தன் மனைவியாக இருந்து கோபமாக இருந்தாலும் ஊர் எல்லையில தான் வச்சிருந்தானே தவிர துரத்தி விடவில்லை. கணவர்களே, என் நண்பர்களே, ஏ ஆணினமே, எந்த பெண்ணையும் துரத்தாதீர்கள், எந்த பெண்ணையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். முதியோர் தாயா இருந்தால் அனாதை ஆசிரமத்துக்கு அனுப்பாதீர்கள். தாங்கள் வைத்து அதனுடைய க ஜென்ம கர்மாவை நிறைவேற்றி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். கணவன் மனைவிக்குள் மனைவி இயற்கை சூழ்நிலையாலும் சிலருடைய தவறான புரிதல்னாலும் புரிதல்னாலும் நாலு பேர் ஏதாவது சொல்கிறத கேட்டுக்கிட்டு அகங்காரமாக அகம்பாவமாக பேசினாலும் அவர்களை விரட்டி விடாதீர்கள். உங்களை நம்பி வந்தவர்களை உங்களுக்கு தக்க தருணத்தில் ஒருத்தர் பேசுனா ஒரு ஆணினால் தாங்க முடியாதுங்கிற நம்பிக்கை எனக்கும் உண்டு. ஆனாலும் கூட விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்து போனால் பெண் நமக்கு எதையும் எப்போதும் செய்வாள். அவள் கோபக்காரி அல்ல. நம்மளுடைய கோபத்தை தணித்து நமக்கு தாயாகவும் தெய்வமாகவும் இருந்து வழிநடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு பெண்ணினத்துக்கு. அந்த பெண்ணினத்தை காளியாக மட்டும் பார்க்காமல் நம்மை காப்பவள், நம்மளை காப்பவளே காளி என்கிற வலியுறுத்துவது தான் தில்லை காளி என்று உங்களிடம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது thiruvannamalai வாசி திருப்புவனம் கோரக்கநாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.